இஸ்லாம் கூட்டு குடும்ப முறையை ஆதரிக்கிறதா அல்லது தனி குடித்தனமாக இருப்பதை ஆதரிக்கிறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எது வழமையில் இருந்ததுன்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2317. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு குடும்ப முறையை தான் ஒருவர் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றோ அல்லது தனி குடித்தனமாக வசிக்கக்கூடிய இந்த முறையை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றோ மார்க்கத்தில் கட்டாயப்படுத்தலை. மக்களுடைய சூழ்நிலைகள் பலவாறாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயத்தில் இஸ்லாம் வந்து குறிப்பிட்ட ஒரு முறையை சொல்லி இதை தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும், எல்லோரும் இதைத்தான் தேர்ந்தெடுத்து ஆக வேண்டும் என்று மார்க்கம் வந்து ஒரு சட்டமாக நமக்கு சொல்லலை. ஆனால் இது குறித்த வழிகாட்டுதல் மார்க்கத்தில் உண்டு. முதலாவதாக, ஒருவர் திருமணம் செய்வாரே ஆனால் கணவனுக்கான கடமையை குறித்து அல்லாஹ் சொல்கிறான் 65வது அத்தியாயத்தினுடைய 6வது வசனத்தில், அஸ்கினுஹுன்ன மின் ஹைத்து சகன்தும் மின் உஜுதிக்கும், உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் எங்கே வசிக்கிறீங்களோ அங்கே அவங்களுக்கும் என்ன செய்யுங்க, வசிப்பிடத்தை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்ட்டு அல்லாஹ் வந்துட்டு சொல்கிறான். அதாவது ஆண் வந்து திருமணம் செய்வாரே ஆனால் அவருடைய மனைவிக்கு வசிப்பிடத்தை ஏற்படுத்தி கொடுப்பது என்பது ஆணினுடைய ஒரு கணவனுடைய ஒரு கடமையாக இருக்குது. நீங்கள் எங்கே வசிக்கிறீங்களோ அங்கன்ட்டு அல்லாஹ் சொல்லிடுறான். இங்கேயும் கூட அதாவது கூட்டு குடும்பம் தனி கொடுத்தணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அல்லாஹ் சொல்லாம என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எங்கே வசிக்கிறீங்களோ அங்கே அவங்களுக்கும் வசதிக்கேற்ப நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு இருப்பிடத்தை அமைத்து கொடுங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ மிக முக்கியமானது என்னென்னா, கணவன் மேலே கடமைங்கிறது தெரிஞ்சுக்கணும். சரி, அதற்கு அடுத்ததாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, கூட்டு குடும்பமா அல்லது தனி குடித்தனமா என்பதில் இஸ்லாம் என்ன செய்யலைன்னா இதை தேர்ந்தெடுக்கணும், ஒன்றை தான் தேர்ந்தெடுத்து ஆக வேண்டும் என்று சொல்லலை நம்ம குறிப்பிட்டோம். ஆனால் மார்க்கம் எதில் நமக்கு கவனம் செலுத்த நமக்கு வழிகாட்டுதுன்றதென்றால், இஸ்லாம் வந்துட்டு ஒழுக்க முறைகள்னு சொல்லிட்டு நமக்கு சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குது இல்லை. என்ன? அதாவது அந்நிய ஆணை பார்க்கும் பொழுது ஒரு பெண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு அந்நிய பெண்ணாக இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது ஒரு ஆண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்தான மார்க்கத்தில் வழிகாட்டுதல் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதை பேணக்கூடிய வகையில் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்கன்னா அதை பேணக்கூடிய வகையில் நாம் இருக்கணும். அது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் என்னன்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஈயாக்கும் அத்துஹூல் அலன் நிசா, பெண்கள்ல இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் நுழைவதை குறித்து உங்களை எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மனிதர் கேட்குறாங்க, ஒரு அன்சாரி மனிதர் கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் அஃபரைத்தல் ஹம்வ, அதாவது கணவருடைய உறவினரை பற்றி என்ன சொல்றீங்க? அதாவது மாமனாரை தவிர மற்றவங்க, கணவருடைய நெருங்கிய உறவினர்கள், அதாவது கணவருடைய தம்பி, அண்ணன், இந்த மாதிரியான உறவினர்கள் எல்லாம் குறித்து என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால் அல் ஹம்வு அல் மவுத், இதுதான் அது மரணம், அதுதான் நாசம் அப்படின்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ எதுக்கு இந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஒரு கணவருடைய ஒரு தம்பி, அண்ணன், நெருங்கிய உறவினர்கள் இவங்க தானேன்னு சொல்லி நாம அதிகமாக ஒரு பழக்கம் ஏற்படும் பொழுது தப்புகள் தவறுகள் ஏற்படுவதற்கும் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுரும். எனவே ஒரு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளையே இஸ்லாம் வந்துட்டு என்ன செய்யலை அப்படின்னாக்கா, ஏற்படுவதையே இஸ்லாம் வந்துட்டு விரும்பலை அப்படிங்கிற ஒரு போதனையும் நமக்கு இதிலிருந்து கிடைக்குது. அப்போ மிக முக்கியமாக என்ன அப்படின்னாக்கா, தனிமையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட்டு குடும்பத்தில் இருக்கும் பொழுது அமையுமே ஆனால் அப்போ அதை நம்ம கட்டாயமாக தவிர்க்கணும். எப்படி அந்த மாதிரி அமையும்? எல்லாம் அண்ணன் தம்பி அவங்க மனைவி, அதே போல் இந்த அம்மா அப்பா நிறைய இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இன்னும் சில 2-3 தம்பிகள் அப்படின்னா இன்னும் குடும்பம் இன்னும் கொஞ்சம் பெருசாகும். இப்படிலாம் இருக்கும் பொழுது தனிமை இங்கே எப்போ வரும், வராது தானே அப்படின்னு நினைக்கலாம். சில சமயங்கள் அப்படி கூட அமையும். சில சமயம் எப்படி எல்லாம் எல்லாரும் என்ன செய்வாங்க, வெளியில் எங்கேயும் போகணுன்னு போயிடுவாங்க. அப்போது ஒரு அண்ணனுடைய மனைவி வீட்டில் இருப்பாங்க, அப்போ தம்பி வீட்டில் இருக்கிற மாதிரி ஆகும், அல்லது தம்பியோடைய மனைவி வீட்டில் இருப்பாங்க, அண்ணன் வீட்டில் இருக்கிற மாதிரி ஆகும். அப்போ இந்த மாதிரி தனிமையில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் ஏற்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது அந்த மாதிரியான ஒரு முறைகளை, அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்மால் தவிர்க்க முடியும்னா தவிர்த்துக்க வேண்டியது. அப்போ அந்த நேரத்தில் போகாமே இருந்துட வேண்டியது. அப்போ இது விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் கொள்ளணும். ஒன்று, தனிமையை நம்ம தவிர்க்கணும். ஏன்னா அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் ஒரே இடத்துல இருப்பது என்பது மார்க்கத்தை தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். இது எல்லோருமே அறிந்தவர்களாக இருக்கிறாங்க. இப்போ ஒரு அண்ணனுடைய மனைவியும் தம்பியும் சரி, அல்ல தம்பியோடைய மனைவியும் அண்ணனும் சரி, இவங்க ரெண்டு பேரும் யாரு? அந்நிய ஆணு தானே, அந்நிய பெண்ணு தானே. அதை மனதில் கொண்டு அதற்கு ஏற்ப தான் அவங்க என்ன செய்துக்கணும் என்றால் அந்த பழக்க வழக்கங்களை அவங்க வந்துட்டு மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் வந்து திருக்குறளை பெண்களிடத்துல எப்படி சொல்றான், பேசக்கூடிய முறையை பற்றி எப்படி சொல்றான், நீங்க குலைந்து பேசாதீங்கிறான்ல. அப்போ நமக்கு தெரிஞ்சவங்க தான் டெய்லி பார்க்குறோம் தானே அப்படிங்கிறதுனால நம்ம தேவைக்கு அதிகமாக அல்லது குலைந்து பேச இந்த மாதிரியான இந்த இஸ்லாமிய ஒழுக்கங்களை எல்லாம் நாம் வந்துட்டு கணக்கில் கொண்டு அதை நாம் வந்துட்டு உயிரோட்டத்துடன் அதை நாம் பின்பற்ற முடியும் என்ற இருக்குமானால் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறது பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது மிக முக்கியமானது என்ன, ஒன்று பேச்சு முறை தனிமையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம். அடுத்து என்ன அப்படின்னாக்கா ஆடை. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ஒழுக்கமான கண்ணியமான ஆடை அணியணும்னு சொல்லியிருக்கு இல்லையா? அப்போ ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஹிஜாப் என்ன செய்யணும், அதை முறையாக நாம் பேண வேண்டும். அப்போ கூட்டு குடும்பமாக இருக்கும்பொழுது சமையல் செய்வாங்க, துணி துவைப்பாங்க, எல்லாம் அப்படி இப்படி எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தலையில் கொஞ்சம் எல்லாம் ஒழுங்கான முறையில் அதை வந்து என்ன செய்யறதில்ல, தலையில் முடி தெரியக்கூடிய வகையில் இருக்கிறதோ அல்லது ஆடைகள் கொஞ்சம் அப்படி இப்படி விலகி இருக்கிறதோ, இதெல்லாம் வந்துட்டு இயல்பில் ஏற்படும், ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இதெல்லாம் ஆகும். அப்போ இந்த மாதிரி எல்லாம் தான் ஆகும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படிப்பட்ட ஒரு நிலையில நாம் வசிப்பது என்பது மார்க்க அடிப்படையிலே கூடாது. இல்லை அந்த பெண் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு பக்குவமாக அவ்வளோ கான்சியஸாக இருப்பாங்க ஆடை விஷயத்தில். ஏன்னா வெளியில் போகும்பொழுது டக்குன்ட்டு ஒரு ஆடை ஹிஜாப்னு போட்டாங்க, புர்காங்க மாதிரி போட்டுக்கிறாங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. வீட்லேயும் வந்து 24 மணி நேரம் போட்டுட்டு இருக்கிறதுங்கிறது சிரமம். ஹிஜாப் அந்த அந்த வெளியில் போடுற மாதிரி அந்த மாதிரியே போட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம அது சேலை உடுத்தி இருந்தாலும் சரி, அல்லது நைட்டி சுடிதார் போன்ற எந்த ஆடை உடுத்தி இருந்தாலும் சரி, ஒழுக்கமான முறையில் தலையையும் கவர் செஞ்சுட்டு நம்மளோட உடலினுடைய மற்ற பகுதி, நம்மளுடைய முகத்தை தவிர மற்ற எல்லாமே வந்துட்டு ஒழுங்கான முறையில் மறைப்பதை போல முன் கை கால் இதை தவிர எல்லாமே வந்துட்டு மறைக்கப்படும் விதத்தில் ஒரு பெண்ணால் வந்துட்டு கூட்டு குடும்பத்தில் இருக்கும் பொழுது அவங்களால இருக்க முடியுமே ஆனால் அப்போ நாம் என்ன செய்யலாம், அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னா தனி குடித்தனம் என்பதுதான் சிறந்தது. அதை நோக்கி தான் போகணும். ஆனால் அதே சமயம் ஒன்றை நம்ம தேர்ந்தெடுத்து சொல்ல முடியாதுங்கிறதுக்கான காரணமும் என்னன்னா, ஒவ்வொருடைய சூழ்நிலை வெவ்வேறாக இருக்கும்ல. இப்போ ஒரு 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 குடும்பத்தில் எப்படி அமைஞ்சிடலாம்னாக்கா, அம்மா அப்பா பையன் மட்டும்தான் இருக்கிறான்னு வைங்களேன். அம்மா அப்பாவுக்கு வந்து ரொம்ப வயசாயிருச்சு. அம்மா அப்பாவுக்கு 40 50 வயசு தான் அப்படின்னா சரி தனி குடித்தனம் போயிடலாங்கிறான். அப்பாவுக்கு 70 வயசு, அம்மாவுக்கு 70 வயசு, 70-50 வயசுல இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அவங்க ரொம்ப வயோதிகமான நிலையில இருக்கிறாங்க. அவங்கள யார் பார்த்துக்குவா? நீங்க தனியா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறதா? அப்ப அவங்களுக்கு அவங்கள பார்த்து கொள்ள வேண்டிய கடமைங்கிறது பையனுக்கு இருக்கா இல்லையா? அப்போ ஒவ்வொருவருடைய சூழ்நிலை வேறுபாடாக இருக்கும். அப்போ அவர் என்ன செய்யணும், கூட்டு குடும்பமாக இருக்கிறது தான் அவருக்கு வந்துட்டு சிறந்ததாக இருக்கும். அவருக்கு வந்து சின்ன தம்பி இருந்தாலும் கூட அவர் சரி இப்போ ஒரு வயசுல ரொம்ப சின்ன பையனாக இருக்கா அப்படின்னா சின்ன பையன்ட்டு விட்டுட்டு நம்ம போயிட முடியுமா? முடியாது. நம்ம நாம தான் என்ன செய்யணும், பார்க்கணும். அப்போ ஒவ்வொருவருடைய சூழ்நிலைகளும் வெவ்வேறு விதமாக இருக்கும். அதனால தான் நம்ம சொன்னோம், இஸ்லாமிய மார்க்கம் இதில் நமக்கு எதில் கவனத்தில் கொள்ள சொல்லுது அப்படின்னாக்கா, இஸ்லாமிய ஒழுக்கங்கள், இந்த ஒழுக்க முறைகளை நம்மால் பேண முடியுமானால் கூட்டு குடும்பத்தில் இருந்துக்க வேண்டியது. ஆனால் அப்படி இருப்பதெல்லாம் முடியாது, சிரமம் அப்படின்ட்டு உணர்வார்களே ஆனால் தெரிஞ்சுக்கிட்டே கூட்டு குடும்பமாக இருப்பதுங்கிறது தவறாக போயிடும். அப்போ அந்த மாதிரியான நிலையில என்ன செய்துக்கணும், தனி குடித்தனம் போவது என்பதுதான் சரியான ஒன்றாக இருக்கும். அடுத்து நீங்கள் மிக முக்கியமாக என்ன கேட்குறீங்க அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது திருக்குரானிலிருந்து அறிஞ்சுக்கோமே. திருக்குரானுடைய இது வந்துட்டு எந்த சூரா அப்படின்னா 24வது அத்தியாயத்தினுடைய 61வது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். உணவு முறை எங்கெல்லாம் உணவு சாப்பிடலாம், யாருடனெல்லாம் இருந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதை விளக்கக்கூடிய வகையில் அல்லாஹ் சொல்கிறான். நீ உங்களுடைய வீடுகள்லையோ அல்லது உங்களுடைய தந்தையருடைய வீடுகள்லையோ அல்லது அன்னையருடைய வீடுகள்லையோ சகோதரருடைய வீடுகள்லையோ சகோதரிகளுடைய வீடுகள்லையோ தந்தையின் சகோதரருடைய வீடுகள்லையோ தந்தையின் சகோதரிகளுடைய வீடுகள்லையோ தாயின் சகோதரருடைய வீடுகள்லையோ தாயின் சகோதரிகளுடைய வீடுகள்லையோ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு பட்டியலை சொல்கிறான். அப்போ இதெல்லாம் தனித்தனியாக சொல்கிறானால என்ன விளங்குதுன்னா, அந்த காலத்தில் மக்கள் அதிகமாக எப்படி இருந்திருக்காங்கன்னா தனித்தனியாக இருந்திருக்காங்க. தாய் தந்தையர் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, தனியாக இருந்திருக்கிறாங்க. தம்பிங்கும் பொழுது அவங்க தனியாக ஒரு வீட்டில் அவங்க தனி கொடுத்துற மாதிரி இருந்திருக்காங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு விளங்குது. எல்லாம் அதிகமான மக்களுடைய ஒரு வழக்கம் அப்படி இருக்க போய் தான் அல்லாஹ் என்ன செய்யறான், திருக்குரான்லேயே ஒவ்வொருவருடைய வீடும் தனித்தனியாக அப்படி சொல்லி காண்பித்து, நீங்கள் அவர்களுடைய வீடெல்லாம் போய் சாப்பிட்றதுல பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றதுலையும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது இதே வசனத்திலே சொல்கிறான். தனித்தனியாக உட்காந்து சாப்பிட்றதுலையும் என்ன இல்லை, பிரச்சனை கிடையாது. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அனைவரும் சேர்ந்து தனியாக சாப்பிட்றது உங்கள் மீது குற்றம் இல்லை, நல்லா இந்த வசனத்திலேயே சொல்கிறான். அப்போ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன விளங்குதுனாக்கா, அதிகமான மக்கள் எப்படி இருந்திருக்கிறாங்கனாக்கா தனித்தனியாக தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு குடும்பம் ஒருத்தருக்கான திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அவர் தனியாக போயிடுவார் அப்படின்னு விளங்கக்கூடிய வகையில தான் இந்த திருக்குரான் வசனத்திலிருந்து கூட நம்ம விளங்கலாம். சரி, அடுத்து தனித்தனி சஹாபாக்களை யோசிப்போமே. சஹாபாக்களுக்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தாங்க? ஆயிஷா அவங்கன்னா ஆயிஷா அவங்களுடன் தனி ஒரு வீடு இருந்துச்சு, அவங்களுக்குன்னு ஒரு தனி அறை இருந்துச்சு. ஹப்சானா அவங்களுக்கு தனி ஒரு அறை இருந்துச்சு. இப்போ தனித்தனியாக இருந்திருக்கிறாங்க. இப்போ சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் தாய் தந்தை இறந்துட்டாங்க அப்படின்னாக்கா, இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு எடுத்துக்கோங்க, உமர் எடுத்துக்கோங்க. இப்போ அலி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அகீல்ன்ற ஒரு சகோதரர் இருந்தாங்க, ஜாஃபர்னு ஒரு சகோதரர் இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்ததாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அவங்கவுங்கன்னு தனித்தனி வீடுகளில் தான் இருந்திருக்கிறாங்க. அதே போல் உமர் இப்னு ஹத்தாப் எடுத்துக்கோங்க, உமர் அவர்களுக்கு இப்னு உமர்னு ஒருத்தர் இருந்தாங்க, மகனார் இருந்தாங்க. உமர் அவர்களுக்கு ஜைத் இப்னு ஹத்தாப்னு ஒரு சகோதரர் இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்டில் தான் வசிச்சாங்க அப்படிங்கிறதுக்கான குறிப்பு காணும். மாறாக ஒவ்வொருத்தரும் திருமணம் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து தனியாக இருந்திருக்கிறாங்க. அதுதான் வந்துட்டு அதிகமான வழக்க முறையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒரு வகையில் ஒரு சாதாரண சூழ்நிலையில் நம்ம சொன்னோம்ல, அம்மா அப்பாவுக்கு வயசாயிடுச்சு அல்லது ஒரு குடும்பத்தில் உள்ள இக்கட்டான சூழ்நிலை, இப்படியெல்லாம் இல்லாத பட்சத்தில் தனி குடித்தனமாக இருப்பது தான் இஸ்லாத்தை முறையாக பேணுவதிலும் வந்துட்டு அதுக்கு அதிகமாக ஹெல்ப் செய்யக்கூடியதாக இருக்கும். அது ஏன்னா இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளை பின்பற்றுவது இதெல்லாம் வந்துட்டு தனியாக வசிக்கும் பொழுது தான் வந்துட்டு ஒருவருக்கு வந்து இலகுவாகும். அதே போல் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை சந்திச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது தான் வந்துட்டு இந்த மொஹப்பத்து என்ன செய்யும்னா அந்த குடும்பத்தார் மத்தியில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற அதெல்லாம் நம்மளா சொல்லக்கூடிய காரணங்கள் நம்ம யோசித்தாலே நமக்கு அதெல்லாம் விளங்குது. அப்போ நாம் என்ன இதில் கணத்தில் கொள்ளணும் அப்படின்னாக்கா, ஒரு முறை தன்னை பற்றி சிந்திக்கணும். என்னுடைய சூழ்நிலை எப்படி இருக்குது, எனக்கு எந்த முறை சிறந்தது, நான் எதை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத சிந்திச்சு அதற்கு ஏற்ப அவரவர் என்ன செய்து கொள்ள வேண்டியதுன்னா ஒன்று தேர்ந்தெடுத்துக்க வேண்டியது. இன்னதுதான் சிறந்தது, எல்லாத்துக்கும் இந்த முறை தான் சிறந்தது அப்படின்ட்டு கிடையாது. அதனால தான் மார்க்கம் ஒரு சட்டமாக சொல்ல என்பதிலிருந்து நமக்கு வந்து என்ன விளங்குதுன்னா, தனி குடித்தனம் தான்ப்பா எல்லாம் தேர்ந்தெடுக்கணும் என்றோம், கூட்டு குடும்பம் தான்ப்பா எல்லாம் தேர்ந்தெடுக்கணும் என்றோ மார்க்கம் சொல்லாத காரணத்தினால நம்ம வந்துட்டு அவரவர்களுக்குன்னு சொல்லி என்ன செய்யும், வேறுபடும். மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா, இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகள் பேணப்படுதா, இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் முறையாக பேணப்பட முடியுதா அப்படிங்கிறதை மட்டும் நாம் அளவுகோலாக வைத்து நாம் இரண்டில் ஒன்றை நாம் வந்து தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும்.